மதுவை பொறுத்த வரைக்கும் வந்து அது மனிதர்களுக்கு ஆகாத ஒரு பொருள் அப்படிங்கிறத வந்து நிறைய நேரங்களில் வந்து அரசு சார்ந்து அதிகாரத்துக்கு வரக்கூடியவங்களே பயன்படுத்தின வார்த்தை, மதுவிலக்கு கொண்டு வருவோம் மதுவிலக்கு கொண்டு வருவோன்ட்டு. ஆனால் ஒவ்வொரு முறையும் அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, அது யார் வந்து நிர்வாகம் பண்ண வர்றாங்களோ அவங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த வருமானத்தை மட்டுமே பார்க்கலாமே தவிர அதனால் நடக்கக்கூடிய இழப்புகளையோ அந்த உயிர்களையோ மதிக்கிறதில்லை அப்படிங்கிறத kallakurichi இஷ்யூனுடைய ஒரு ரிசல்ட்டாக நம்ம பார்க்க முடியுது. இன்றைக்கி ஐம்பது பேர் வந்து இது வரைக்கும் இறந்துருக்காங்க, இன்னும் எத்தனை பேர் இறப்பாங்கன்னு தெரில. அப்படிங்கும்போது இது நேற்று காய்ச்சி இன்றைக்கி விற்கப்பட்ட ஒரு பொருளாம் கிடையாது. குறிப்பிட்ட வருடங்களாக நடக்குது, அதை அலட்சியமாக கடந்து போயிட்டே இருக்காங்க. அதுக்கான ஒரு சில அதிகாரிகள் வந்து கமிஷன் வாங்குறாங்க, லஞ்சத்தோடு போகிறாங்க. அதனால நடக்கக்கூடிய நிகழ்வே தவிர மக்களுக்குண்டான மக்களுக்குண்டான சேவை செய்யணும், இல்லை மக்களை மதிக்கணும், அந்த உயிர்களை வந்து மதிக்கணும்னு அடிப்படையில் முடிவு எடுத்தாங்கன்னா இது என்றைக்கோ தடுத்துருக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக எடுத்துட்டோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து நிறைய நபர்கள் சொல்லும்போது மதுவிலக்கு கொண்டு வந்தோம்னா கள்ளச்சாராயம் அதிகமாயிரும் அப்படிங்கிற ஒரே ஒரு கான்செப்டை வச்சுட்டு எப்படியும் உயிர் தான் போகும், ஆனால் அந்த மனித உயிர் வந்து போயிட்டே தான் இருக்கும். அப்போ இதுக்கு தீர்வே இல்லையான்னு கேட்கும்போது தீர்வு இருக்குது. இப்போ அது வந்து நம்ம தீர்வு எங்கேருந்து எடுத்தோம் அப்படின்னா நிறைய மதங்களை விட இஸ்லாம் ரொம்ப அழகாக சொல்லித்தருது மது அப்படிங்கிறது வந்து ஆகாத ஒன்று அப்படின்னு. ஏன் அப்படின்னா அதில் எவ்வளவு குடிச்சு நீங்கள் சின்ன நன்மை இருந்தாலுமே அது கண்டிப்பாக வந்து நமக்கு உண்டான மனித உயிருக்கு உண்டான ஒரு ஆபத்து தான். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது மது வந்து மதுவிலக்கு செய்கிறதுனால வரக்கூடிய உயிர் இழப்பை விட மதுவாலையும் கள்ளச்சாராயத்தில் இருக்கக்கூடிய இழப்பை வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தானது. மனித உயிர்களை மதிக்கக்கூடியவங்களாக இருந்ததுன்னா உடனடியாக மதுவிலக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறத தீர்வு அமையும் அப்படிங்கிற என்னுடைய கருத்து. பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் தடை செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா எல்லா தீமைகளுக்கு உண்டான அடித்தளமாக மது இருக்குது. மது இருந்துன்னா ஒன்றும் மனிதனாகவே இருக்க மாட்டான், என்ன தீமை வேணால் செய்வான். அந்த தீமை வந்து நிறைய நேரங்களில் பார்த்துருக்கான். பெற்ற பிள்ளையோட வந்து உடல் கொள்கிறான், அம்மாவோட உடல் கொள்ள முயற்சி பண்ணுறான். இதெல்லாம் எப்படி அப்படின்னா அது மதுவால். அப்போ ஒரு அரசு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா மக்கள் மேலே அக்கறையாக இருக்கணும். அக்கறையோடு செயல்படக்கூடிய அரசு அப்படிங்கிறது என்னென்னா மதுவிலக்கு கொண்டு வருவதையும் மதுவை தடுப்பது மட்டும்தான் இருக்கும். இந்த நேரத்தில் தான் இந்த முடிவு எடுத்திருக்கணும். இப்படிப்பட்ட உயிர்களுக்கு உண்டான மதிப்பாக கூட மதுவிலக்கு கொண்டு வருவது தான் சரியான தீர்வாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.